ஒரு பெரிய கேள்விக்குறி எனக்கு இருக்கும். அதுதான் இவங்க சாப்பிட்டா செத்துருவாங்கன்னு தெரியுது இல்லையா? அவர் நல்ல தகப்பன் தானே, ஏன் அந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் அந்த பழத்தை தர்ற அந்த மரத்தை நடணும்? ஏன் அதை அங்கே நாட்டி வைக்கணும்? அதை சரி இருந்துட்டு போட்டோம், அதை அடைச்சி வைக்கலாமே, ஏன் அப்படி ஓப்பன் பிளேஸில் வைக்கணும்? அதை எப்படியும் அவன் சாப்பிட்டானா செத்துருவானே. ஒரு தகப்பன் தான் பிள்ளைக்கு இப்படி ஒரு டேஞ்சர் சோன் வைக்கணுமா அப்படின்னா, இப்போ பழத்தை சாப்பிட்டுட்டானே, இப்போ பாவத்தில் விழுந்துட்டே நரகத்துக்கு போகிறாங்களே, எல்லாரும் வாழ்க்கை சோலி முடிஞ்சு போயிடுதே அப்படின்னு பார்த்தா வசனம் தெரியாது இல்லையா நமக்கு. அப்படி ஃபீல் பண்ணுவேன் ரொம்ப. அந்த விருட்சத்தை அதெல்லாம் வச்சு வைக்காமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் புதிய உடன்படிக்கை வெளிச்சத்தில் பைபிள் படிக்கும்போது தான் சத்தியம் தெரியும். என்ன அப்படின்னா, ஆமேன், தேவன் வந்து அந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை வச்சது நம்ம தேவனிடத்தில் அன்பாக இருக்கணுங்கிறக்காகத்தான். நமக்கு அவர் சுய சித்தத்தை தந்துட்டாரு, நமக்கு ஃப்ரீடம் தந்துட்டாரு. ஆசீர்வாதம், சாபம், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு வாழணும், அவர் மேலே அன்பாக இருக்கணும். நம் அன்பில் குற்றமற்றவர்களாக இருப்பதற்காகத்தான் உலக தோற்றத்துக்கு முன்பாகவே நம்மளை தெரிந்து கொண்டாராம். தேவன் அன்பாகவே இருக்கிறாராம். குமாரன் கிறிஸ்து அன்பாகவே இருக்கிறார், பிதாவாகிய தேவன் அன்பாக இருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் அன்பாக இருக்கிறார். இவங்க மூவர் தேவனும் இந்த திரியேக தேவனும் ஒன்றா இருக்கிறாங்க, ஒற்றுமையாக இருக்கிறாங்க, ஒருவருக்கு ஒருவர் அன்பாக இருக்கிறாங்க, அக்கறையாக இருக்கிறாங்க, பாசமாக இருக்கிறாங்க. இதே போல இந்த திரியேத்துவ என்ன சொல்றதுக்கு திருத்துவ தேவனுடைய ஐக்கியத்தில் மனுஷனையும் தேவன் இணைச்சார். இப்போ 4 பேர் இவரை போலவே இவன் இருக்கணும். அதனாலதான் இயேசுவை போல என்னை காண்கிறவன் பிதாவை கண்டான் அப்படின்னு இயேசு சொன்னார். சரிங்களா? ஆமா, என்னுடைய இதிலிருந்து எடுத்து பரிசுத்தாவியானவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார் என்று இயேசு சொன்னார். அப்போ அவ்வளோ க்ளோஸ் அந்த இடத்துல நம்மளை கொண்டு தேவன் வச்சார். கையை தட்டி. அதுதான் தமது சாயலின்படி தமது ரூபத்தின்படி நம்மை படைத்தார், மனுஷனை படைச்சார். நீங்க விலையேற பெற்றவர்கள், சாதாரண நினைச்சிடாதீங்க. நீங்க உங்க கலரு, உங்க அழகு, உங்களுடைய இப்போ இருக்கிற வறுமை, இப்போ இருக்கிற உங்க சாதி பிரச்சனை, இப்போ இருக்கிற உங்க பண பிரச்சனை, இப்போ இருக்கிற உங்க குடும்ப பிரச்சனை வச்சு நீங்க உங்களை சீப்பா நினைச்சிடாதீங்க. தேவன் உங்களை உயர்ந்த திட்டத்தோடு அழைச்சிருக்கிறார். அது என்னவென்றால் அவரோடு கூட ஒன்றா இருக்கும்படியாக அழைத்திருக்கிறார். கரங்களை தட்டி அவரை போல அன்பு, அவரை போல அக்கறை, அவரை போல பாசம், அவரை போல பரிசுத்தம், அவரை போல ஒழுக்கம், இதுக்காக தான் அழைச்சிருக்கிறார். அப்போ பாருங்க, பிதாவாகிய தேவன் குமாரனுக்கு அப்படி அவர் அப்படி நேசிப்பார், குமாரன் கிறிஸ்து அப்படி கீழ்ப்படிவார். இந்த உறவை தான் தேவன் நம்மகிட்டையும் விரும்பினார். அதனால தான் ஏதேன் தோட்டத்தில் அந்த பழத்தை வச்சு இதை சாப்பிட்டா ஆமா நீ சாகவே சாவாய் அப்படிங்கிற ஒரு நீதி. சரிங்களா? நீ இதை சாப்பிடாம இருந்தா நீ நல்லா இருப்ப அப்படின்னு வச்சுட்டார். இப்போ இந்த பிள்ளை ஆமாம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சா அதுக்கு பேர் அன்பு. அவருடைய வார்த்தைக்கு கடைசி வரைக்கும் கீழ்ப்படிஞ்சா அந்த பிள்ளை அன்புல நிலைச்சினுக்கு. அந்த பிள்ளை கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளையா இருக்கு, ஒழுக்கமா இருக்கு, பரிசுத்தமா இருக்கு. அந்த அப்பாவை அவ்வளோ நேசிக்குது, அவருடைய வார்த்தையை மீற மாட்டேங்குது, கனப்படுத்துது. இதைத்தான் அவர் விரும்பினார். இப்படிப்பட்டவர்களாய் மனுக்குலம் வாழணும் தான் அவர் விரும்பினார். ஆனா அதை ஆதாம் செஞ்சாரு, ஏவாள் மிஸ் பண்ணிட்டாப்புல. இப்ப ஏவாளுக்கிட்ட வந்து பிசாசு கள்ள உபதேசத்தை சொன்னோன்னே அதான் கேட்கிறதை குறித்து ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. ஆமேன். ஆமா, இப்போ ஒரு கெட்ட சுவிசேஷத்தை சொல்லுங்க, ஒரு துச்செய்தியை, தவறான செய்தியை, பொய்யான செய்தியை திருட்டுத்தனமா வந்து பிசாசு ஏவாளுடைய இருதயத்துல விதைச்சிட்டாப்புல. இப்ப ஏவாளும் அந்த வார்த்தையை நம்பி பழத்தை பறிச்சு சாப்பிட்டுட்டு, அந்த பொய் உள்ள வந்ததும் இச்சையை தூண்டிட்டு, ஒன்றும் இல்லை சாக மாட்டான், சாப்பிட்டா என்ன அப்படின்னு. அப்படித்தான் இன்னைக்கு நிறைய பேர் பாவத்துல மாட்டிட்டு கிடக்கிறது. ஒன்றும் இல்லை, கர்த்தர் என்ன செய்ய போறாரு? உண்மையிலே அவர் ரொம்ப நல்லவர், அதில் மாட்டுக்கிறதே கிடையாது. ஒன்றும் இல்லை, சாகவே சாவேன்னு சொன்னார் இல்லையா, அதெல்லாம் சாக மாட்டோம் அப்படின்னு சாப்பிட்டுட்டாங்க. இப்போ கர்த்தர் வந்து சொல்றாரு, ஐயோ நீ அதை சாப்பிட்டா செத்துருவேன்னு நான் சொல்லியிருந்தேனே. சரி பரவாயில்ல, பிசாசு நினச்சி ஆஹா சோழி முடிச்சாச்சு, அப்பாடா நமக்கு ஆள் சேர்த்தாச்சு அப்படின்னா, இப்போ அவர் சொல்றாரு, இந்த பழத்தை ஓகே, இனி ஜீவ விருட்சத்தின் கனியை புசிச்சிடக்கூடாதுன்னு இவங்களோட தோட்டத்தை விட்டே வெளியில் அனுப்பிட்டாராம். அப்படின்னு என்னன்னா இவங்க மேலே ரொம்ப அக்கறைன்னு அர்த்தம். கையை தட்டி. சில நேரங்களில் நீங்கள் தவறு செய்யும் போது, சில நேரங்களில் சில தண்டனைகள், சில கண்டிப்புகள் உங்களுக்கு நடக்கும்போது, என் மகனே தகப்பனுடைய சிச்சையை அற்பமாக எண்ணாத என்ன மாதிரி அந்த கண்டிப்பை குறித்து ஆமாம் கவலைப்படக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது, வெக்ஸ் ஆயிடக்கூடாது. அப்பா நம்ம நலனுக்காக தான் சில காரியத்தை செய்வார். இப்போ இவங்களை அங்கே விட்டு ஒதுக்கிட்டாரு, தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பிட்டார். ஏன்னா இவன் ஜீவ விருட்சத்தின் கனியை பறித்து சாப்பிட்டுட்டாம்னா காலம் பூரா இவன் சாக மாட்டான், ஆனால் என் பிள்ளையா வாழ மாட்டான், பாவியா பிசாசின் பிள்ளையா வாழ்வான். அதுக்காக படைக்கலை. அதனால் அக்கறையோட அன்போட அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை இவனுக்கு விளக்குறதுக்காக ஏதேன் தோட்டத்தை விட்டு விரட்டிட்டாராம். எப்படின்னா, ஓடிரு, உங்க பிள்ளை கிச்சனுக்குள்ள வந்து ஆமா கத்தி எடுத்து விளையாடுறதுக்கு வரான், என்ன சொல்லுவீங்க? விரட்டுவீங்க இல்லையா? ஓடிரு, அக்கறை இல்லாமையா விரட்டுறீங்க? இல்லை, ரொம்ப அக்கறை வச்சிருக்கிறீங்க. அதே மாதிரி தான் என் பிள்ளைக்கு ஒரு தீமை நடந்துடக்கூடாதுன்னு தோட்டத்தை விட்டு அனுப்பினார். இன்னும் அதில் இருக்கிற மாதிரியே விரட்டினார்னு கூட வச்சுக்குவாங்க. அந்த அளவுக்கு அன்பு. நான் நினச்சேன் இதுக்கு முன்னாடி யாரும் சொல்லித்தரல, கோவத்தில் விரட்டினார்னு நினச்சேன். நீங்கள் இதை கேட்குற, நீங்கள் கொடுத்து வச்ச ஆளுக்க. இதான் புதிய உடன்படிக்கை சுவிசேஷம். கரங்களை தட்டி ஆமேன். எந்த கண்ணாடியை போட்டுட்டு நம்ம பார்க்குறோமோ அப்படி தான் தெரியும். ஆமேன், அல்லேலூயா. பாருங்க, எந்த வெளிச்சத்துலேருந்து நம்ம பார்க்குறோம், இந்த வெளிச்சம் போதும் உங்களுக்கு. இதுல இருந்தே நீங்கள் சத்தியத்தில் வளர்ந்து வந்தீங்கன்னா சூப்பராக வளருவீங்க. நீங்கள் கேட்ட தூர்வ உபதேசத்தில் கேட்டு வளர்ந்தீங்கன்னா அது இன்னும் மோசமாக உங்களை கொண்டு போயிடும். அப்போ பாருங்க, கர்த்தர் ஏன் இப்படிப்பட்டவர் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். என்ன வா என்ன தேவன் அப்படின்ட்டு. இப்போ அங்கேருந்து வெளியில் அனுப்பிட்டார். ஏன்? இவன் மேலே மிகுந்த அன்பு கூர்ந்து ரெண்டு பேரையும் அனுப்பிட்டார். ஜீவ விருட்சத்தின் கனியை கொடுக்கல. ஏன்னா இப்போ கொடுக்கக்கூடாது. அப்படித்தான் உங்கள் வாழ்க்கையில் சில நேரங்கள் இப்போ சிலதை கொடுக்கக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணி வச்சிருப்பார். அது உங்கள் மேலே இருக்கிற அன்பின் நிமித்தமாய். ஆமே, ரைட். இப்போ பாருங்க, அப்போ என்ன முறையா அப்படின்னா, இவன் சாகணுமா? செத்துட்டான்னா இவனுடைய அந்த பழைய இவன் செஞ்ச மீறுதல், இவன் செஞ்ச தப்பு தண்டனை எல்லாத்துக்கும் அதுதான் தண்டனை. இவன் செத்துட்டான்னா அதோட இவனுடைய பழைய மனசை முடிஞ்சு போச்சு. இவனுடைய அந்த கெட்ட பாவ எண்ணம் எல்லாம் சோழி முடிஞ்சிடும். சரிங்களா? இப்போ கர்த்தர் அவனை உயிரோடு எழுப்புறார். கரங்களை தட்டி எழுப்பி தான் கூட நித்திய நித்தியமாக வாழ வைக்கிறார். கையை தட்டி ஆமென். எத்தனை புரியும்? இதான் சத்தியம் பாருங்க. ஆமாம், நான் சொல்கிறேன், இந்த பூமியில் இருக்கிற எல்லாரையும் தேவன் அப்படிதான் பண்ணுறார். ஏன்னா ஒருத்தர் கூட கெட்டு போகுது தேவ சித்தம் இல்லை. ஆமேன். இப்போ அதுக்கு உதாரணம் தான் அந்த நோவா காலத்தில் செத்து போன அத்தனை ஆவிக்கு சுவிசேஷம் சொல்லி அவர்களை பாதாளத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்தாராம். கையை தட்டி ஆமேன். இருக்கிறீங்களா? அதான் நான் சொல்கிறேன், ஒரு நல்ல தகப்பன் இருக்கிறார். நீங்கள் கெட்டு போவது அவருக்கு சித்தமே கிடையாது. மனுஷனை சும்மா படைச்சா நினச்சிங்களா? தனது சாயலின்படி தனது ரூபத்தின்படி பார்த்து பார்த்து செதுக்குன சிலை சும்மா நினச்சிங்களா? இல்லை இல்லை, ஏதோ ஒரு சின்ன ஒரு வாழ்க்கை வாழ்ந்து செத்து போகிறதுக்கா? இல்லை, நித்திய நித்தியமாய் தம்மோடு கூடதுக்கு என்ன செய்வாரோ அதெல்லாம் செய்வார். கரங்களை தட்டி. இது நமக்கு கிடைச்ச வெளிப்பாடு. இன்னும் இருக்குங்க, இன்னும் நிறைய இருக்கும். அவர் நான் விரும்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன், தேவன் நமக்கு கிடைச்ச வெளிப்பாட்டை விட இன்னும் மேலானதை தான் நமக்கு செய்வார். தேவன் மனுக்குலத்துக்கு இன்னும் அதிகம் அதிகமான நன்மைகள் செய்ய சித்தமாக இருக்கிறார். அது நமக்கு தெரியாது, இப்போதைக்கு இது தெரியும். சரிங்களா? ஆனாலும் உங்களை குறித்து கவலையே பட வேண்டாம். நீங்கள் இன்னைக்கு எந்த வாழ்க்கை வந்தாலும் இம்மையிலேயும் நூறத்தனையாக உங்களை ஆசீர்வதிப்பார், மறுமையிலே நித்திய ஜீவனை நீங்கள் சுதந்திரிப்பீர்கள். கரங்களை தட்டி எத்தனை பேர் புரியும்? ஆமென். ஆமாம், எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? செத்தவன் எல்லா மீறுதலுக்கான தண்டனையிலிருந்தும் விடுதலையாக்கப்பட்டவனாக இருக்கிறான். அது ஒரு நீதியை வச்சிருக்கிறார். அதனால தான் மரணம் தேவன் அனுமதிக்காமல் வராது. எத்தனை பேர் புரியுது? மரணத்தை தேவன் அனுமதிக்கிறதுக்கு அவசியம் இல்லை. மனுஷன்தான் அந்த அனுமதிக்கிறதை ஏற்படுத்தினான். தேவன் மரணத்தை படைக்கவே இல்லை, மரணத்தை விரும்பவும் இல்லை. மனுஷன் செய்த தவறு நிமித்தமாய் அவனை ஒப்பு கொடுத்தார். சரிங்களா? அதை கூட நன்மையாக மாற்றிடுவார். எந்த தீமையும் தீமை கிடையாது, எல்லாமே நன்மை தான். ஏன்னா தேவன் உங்களை படைச்சப்ப நல்லதென்று தான் கண்டார். அதனால தீமை நடக்கா, தீமை நடந்தாலும் நன்மையாய் மாற்றி விடுவார். எத்தனை பேர் புரிஞ்சதுன்னு தெரியல, எத்தனை பேர் குழப்பதுன்னு தெரியல, எத்தனை பேருக்கு கள்ள உபதேசம் மாதிரி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இது நல்ல உபதேசம். ஓகே. அப்போது அன்னைக்கு கேள்விக்குறியோடு இருந்தேன், ஆண்டவர் மேலே ஒரு விரக்தியில் இருந்தேன்.
ஏன் ஆண்டவரே எங்களை கொல்றதுக்காகவா படைச்சிங்க அப்படின்னா, இல்லடா, இன்னைக்கு வெளிப்பாடை கொடுத்த பிறகு தான் தெரியுது, மனுஷன் செத்தா கூட அதுலேயும் ஆசீர்வாதம் தான். நான் சொல்கிறேன், செத்தா கூட நீங்கள் சாக மாட்டீங்க, உயிரோடு வாழ்வீங்க, அது ஆசீர்வாதம். ஒருவேளை நீங்கள் செத்துட்டாலும் அது ஆசீர்வாதம் தான். ஏன்னா உங்களை உயிரோடு எழுப்பிடுவார். எழுப்பி உங்களை புது மனுஷனா மறுபடியும் உங்களை வாழ வைப்பார். கரங்களை தட்டி நம்புறீங்களா? அதான் கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது உயிர் தெழுந்திருப்பார்கள், நித்திய நித்தியமாய் அவரோடு கூட இருப்போம். ஆமென், ஹல்லேலூயா. அதனால தான் சொல்கிறேன், அவர் எவ்வளோ நல்ல தகப்பன் பாருங்க. உங்களுக்கு முடிவே கிடையாது. ஆமென். ஆமாம், உங்கள் வாழ்க்கை முடியவே முடியாது. ஆமென். எப்படி அவருக்கு ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது, அப்படி அவருடைய பிள்ளைகளான உங்களுக்கு எனக்கும் ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது. கரங்களை தட்டி, ஒருவேளை இப்போதைக்கு அந்த மாதிரி தெரியலாம், டெம்பரவரி தான் அது. ஒரு நாள் நீங்கள் உயிரோடு எழுப்பப்படுவீர்கள். ஒருவேளை மரித்தால் உயிரோடு எழுப்பப்படுவீர்கள். நித்திய நித்தியமாய் அந்த நல்ல தகப்பனோடு இருப்பீர்கள். அப்படிப்பட்ட பாக்கியம் சிலாக்கியம் உங்களுக்கு இருக்கிறது. அதனால செத்து ஒரேடி அங்கே போய் நல்ல வாழ்க்கை வாழ்வுன்னு நினச்சிடக்கூடாது. இந்த பூமியில் நீங்கள் வாழ வேண்டியது அவசியமாக இருக்கிறது. வாழ்வதற்கான பாக்கியத்தை அப்பா உங்களுக்கு தந்திருக்கிறார். ஓகே, இதனை கேட்ட உங்களுக்கு காது பாக்கியம் உள்ளது. இந்த வெளிச்சத்தில் நீங்கள் வளர்வீங்கன்னா இன்னும் வெளிப்பாடு உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் அப்பா என்னை விட நீங்கள் அதிகமாக அறிந்து கொள்ளலாம். ஆனால் அது உங்களுடைய உயர்வுக்குத்தான் வழிவகுக்குமே தவிர, தவறான உபதேசத்தை கேட்டிங்கன்னா உங்களை போட்டு குழி தோண்டி புதைச்சிருவாங்க. ஓகே, கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். God bless you. மனதார ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஊழிய